சார் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். அலெக்ஸ் பிரதருக்கு மிக்க நன்றி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. முக்கியமாக இசைஞானி ராஜா அப்பா வந்து அவங்க சிம்ஃபனி பண்ணினதுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்து சொல்லி பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது, அவரின்றி ஒரு நாளும் விடியாது அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட இது. எப்பவுமே அவர் கூடயே தான் இருப்பேன். <laughs> ரொம்ப ஆசை அவரை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷம் முன்னாடி அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா நான் music படிச்சிட்டு இருக்கேன். ஆனால் எக்ஸாம் எல்லாம் எழுதுனது கிடையாதுங்க. ரொம்ப பயப்படுவேன், ஓடிடுவேன், படிப்பேன். ஆனால் எக்ஸாம் அப்பியர் ஆகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே விட்டுருவேன் நான். அவரை மீட் பண்ணுறேன். பண்ணிட்டு அவர் என்ன, நான் கூட்டம் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், பண்ணப்புறம் போயிருக்கேன். போன வருஷம் 2022 போயிருக்கேன். நான் ஓரமாக நின்றுட்டு இருக்கேன். அவர் என்னை கூப்பிடுறாரு. பூஜை முடிச்சுட்டு வந்து என்னை பார்த்துட்டு அவங்க கூப்பிடுறாங்க. நான் போகிறேன், ஃபர்ஸ்ட் ஆளாக கூப்பிடுறேன். டக்குன்னு போன உடனே, அப்பா இந்த மாதிரி நான் ஒரு 5-6 வருஷமா music படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக நான் வந்து சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அவர் என்னை கட்டி பிடிச்சி தூக்கி விட்டு என் தோளெல்லாம் தொட்டு, ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீங்களாம் நல்லா படிக்கணும், போதுமா சந்தோஷமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸாம் எழுதின எல்லா எக்ஸாம்லேயும் டிஸ்டிங்ஷன் மெரிட்னு பாஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் நான். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் ABRSM, Trinity College of London எல்லாத்துலேயும் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட ஒரு ஆம்பிஷனாகவே போயிட்டு இருக்கேன். நொட்டேஷன் எழுத கற்றுட்டு இருக்கிறேன் நான். அதே மாதிரி என்னோட ஆசையே வந்து ஒரு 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 music எழுதி, ஒரு ஸ்கோர் எழுதி 4 music பிளேயர்ஸை வச்சு வாசிச்சு பார்க்கணும், அவர் வழியில பண்ணணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. இது மாதிரி நிறைய கனவுகள் இருக்குது. வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you.